ஓம் நம சிவாய. அனைவருக்கும் மதிய வணக்கம். வழக்கம் போல நம்ம குரு பாடம் எடுத்து கொண்டிருந்தாரு. சீடர்கள் எல்லாம் கவனமா பாடத்தை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாடம் முடிந்ததுக்கு அப்புறமா சீடர்கள்லாம் தங்களோட சந்தேகங்களை குரு கிட்ட கேட்டாங்க. அப்போ ஒரு சீடன் கேட்டாரு, குருவே, ஞானம் என்றால் என்ன அப்படின்னு. உடனே குரு, ஞானம் என்றால் அறிவு, நுண்ணறிவு, விவேகம் அல்லது ஆழ்ந்த புரிதல் என்பதுதான் பொருள். அதாவது நம்மளோட வாழ்க்கையின் நோக்கம் மற்றும் பிரபஞ்சத்துடனான மனிதனின் உறவை புரிந்து கொள்ள உதவக்கூடிய தெளிவை தருவதுதான் ஞானம். வாழ்க்கையோட சிக்கலான சூழ்நிலைகளை சமாளிக்க தேவையான அறிவையும் நல்ல முடிவெடுக்கும் திறனையும் குறிக்க ஞானம் என்ற சொல்தான் பயன்படுத்தப்படுகிறது என்று கூறினார். உடனே அடுத்த சீடன் கேட்டாரு, குருவே, அப்ப எங்களுக்கு எப்ப ஞானம் கிடைக்கும்? ஞானம் வந்து எவ்வளவு நாள்ல கிடைக்கும்? உங்க கூடயே இருந்தா கிடைக்குமா என்று கேள்வி கேட்டாரு. உடனே குரு அதற்கு பதிலாக வழக்கம் போல கதையாவே சொல்ல தொடங்குகிறாரு. உனக்கு ஞானம் எப்பொழுது கிடைக்கும் என்பதுதானே உன்னோட சந்தேகம். அதற்கான தெளிவை புத்தர் அழகாக கூறியிருக்கிறார் தன்னோட மரண படுக்கையில். அந்த கதையை தான் இப்ப நம்ம கேட்க போறோம். இளவரசர் சித்தார்த்தர் ஞானம் பெற்று கௌதம புத்தர் ஆனதும் அவரோட வந்து சேர்ந்தார் புத்தரின் நெருங்கிய உறவினர் ஆனந்தர். அவர் எப்பவுமே புத்தர் மீது மிகுந்த அன்பு உடையவர். அந்த அன்பால அவருடைய சீடனாகி விட்டாரு. அது மட்டுமல்ல, மற்ற சீடர்களை விட புத்தரிடம் தனக்கு அதிக உரிமை உண்டு என்று நினைத்திருந்தாரு. அதன்படியே நடந்து கொண்டாரு. ஒரு நாள், சித்தார்த்தா, நான் உனக்கு அண்ணன் முறை, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க வேண்டும், எனக்காக நான் சொல்லும் மூன்று கட்டளைகளை ஏற்க வேண்டும் என்றாரு. அந்த மூன்று கட்டளைகள் என்ன என்று கேட்டார் புத்தர். நான் எப்பொழுதுமே உம்முடனேயே இருக்க வேண்டும், எந்த சூழலிலும் என்னை வேறு நாடுகளுக்கு அனுப்பக்கூடாது. நான் உம்மை சந்திக்க யாருக்கு அனுமதி தந்தாலும் நீங்க சந்திக்க வேண்டும், அது நள்ளிரவாக இருந்தாலும் முடியாது என்று சொல்லக்கூடாது. மூன்றாவதாக, நீங்கள் உறங்கும் போது உங்களுடைய பக்கத்திலேயே நான் உறங்க வேண்டும், வேறு அறைக்கு சென்று தூங்கு என்று என்னிடம் சொல்லக்கூடாது, சரியா என்றார். அப்படியே செய்கிறேன் என்று வாக்குறுதி தந்தார் புத்தர். நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் புத்தருடனே தங்கியிருந்தோ ஆனந்தர் ஞானம் மட்டும் பெறவே இல்லை. வெகு தொலைவிலிருந்து வந்து புத்தரின் சீடர்களான சிலர் சில நாட்களிலேயே ஞானம் பெற்றதை அறிந்த ஆனந்தர் தனக்கு மட்டும் ஏன் ஞானம் கிடைக்கவில்லை என்று வருந்தினார்.
இறக்கும் நிலையில இருந்தார் புத்தர். அவரிடம் ஆனந்தர், இரவும் பகலும் உங்களை பிரியாம நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் கழித்து விட்டேன், இன்னும் நான் ஞானம் பெறவில்லை. நீங்கள் இறந்த பின் என் நிலை என்ன ஆகும் என்று கண்களில் கண்ணீர் வழிய கேட்டாரு. வாழ்க்கைய பற்றி நீங்கள் ஒன்றும் புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் ஞானம் பெறுவதற்கு நானே தடையாக இருந்திருக்கிறேன். நீங்கள் ஞானம் பெறுவதற்கு நானே தடையாக இருந்திருக்கிறேன். நான் இறந்த பிறகு நீங்கள் ஞானம் பெற்றாலும் பெறலாம். நீங்கள் என்னிடம் மூன்று வேண்டுகோளை வைத்தீங்க. நான் அவற்றை ஏற்றுக்கொண்டது உங்கள் வாழ்க்கைக்கு தடையாய் ஆனது. நீங்கள் எப்பொழுதும் என் அண்ணன் என்றே நினைத்து கொண்டு மற்றவர்களை விட என்னிடம் உங்களுக்கு அதிக உரிமை உள்ளது என்று கருதினீங்க. உங்களுக்காகத்தான் அந்த மூன்று வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டேன். என் இறப்பு ஒன்று தான் நீங்கள் ஞானம் பெற உமக்கு உதவி செய்யும் என்றார் புத்தர். அதன் பிறகு இறந்தும் போனார் புத்தர். ஞானம் பெற்ற சீடர்கள் அனைவரும் ஒன்றாக கூடினாங்க. கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள்ல புத்தர் என்னென்ன அறிவுரைகள் சொன்னாரோ அவற்றை எழுதி வைக்க வேண்டும் என்று நினைத்தாங்க. அங்கிருந்த யாருமே புத்தருடன் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து இருந்தது இல்லை. அத்தனை ஆண்டுகளும் புத்தருடன் இருந்த ஆனந்தரோ இன்னும் ஞானம் பெறவில்லை. அதனால அந்த கூட்டத்துல கலந்து கொள்ள அவர் அனுமதிக்கப்படவில்லை. கூட்டம் நடக்கும் இடத்திற்கு வெளியே உட்கார்ந்து புலம்பியபடி இருந்தார் ஆனந்தர். புத்தரே, உங்களுடன் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் இடைவிடாமல் இருந்திருக்கிறேன். உங்கள் வாழ்வில் நிகழ்ந்த ஒவ்வொரு சிறு நிகழ்ச்சியும் என்னோட உள்ளத்துல பதிந்து உள்ளது. ஞானம் பெறாதவர் என்பதனால எனக்கு அனுமதி இல்லையே, நான் என்ன செய்வேன் என்று அழுது புலம்பினார். வாழ்க்கையே அழிந்து விட்டது போல அழுதார். கண்ணீர் வெள்ளத்தில் நனைந்தார். அப்போது தன் தம்பிதான் புத்தர் என்ற அவருடைய ஆணவம் நீங்கியது. குழந்தையைப் போல ஆன அவர் அப்பொழுதே ஞானம் பெற்றார். வெளியே வந்த சீடர்கள் சில விளக்கங்கள் கேட்பதற்காக ஆனந்தரை தேடினர். அவர் கூறிய விளக்கங்களை கேட்டு ஆச்சரியமடைந்த சீடர்கள் அவர் ஞானம் பெற்றதை அறிந்து மகிழ்ந்தனர். புத்தரின் போதனைகள் எல்லாம் அதன் பிறகு ஆனந்தரே தொகுத்தார் என்று கதையை முடித்தார் குரு. என்ன சீடா, என்ன புரிகிறது இதிலிருந்து? நாம் எப்பொழுது ஆணவம் என்றதை தலைக்கு வைக்கிறோமோ, அனைத்தும் எனக்கு உரிமையானது, நான் தான் முதன்மையானவன் என்று நம் எண்ணத்தை செலுத்துகிறோமோ, அப்பொழுது நம்மால் ஞானம் என்ற ஒளிய பார்க்கவே முடியாது. நமக்கு கடவுளும் ஒவ்வொரு விஷயத்திலையும் மனிதர்கள்ல இருந்து ஒரு சின்ன ஓரறிவு உயிரில இருந்து ஆறறிவு படைத்த மனிதர்கள் வரைக்கும் அனைவரும் நமக்கு ஒரு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்காங்க, ஞானத்தை தருகிறார்கள். ஆனா அதை பார்க்கக்கூடிய அந்த நமக்கு அறிவை நாம் தான் அதை கொண்டு வர வேண்டும். அந்த அறிவை மறைப்பது நம்மளுடைய ஆணவமும் நம்மளுடைய பேராசையும் தான் என்று குரு அழகாக விளக்கம் கொடுத்து முடித்தார். அந்த சீடனும் நன்றி கூறி குருவுக்கு வணக்கம் செய்து கீழே அமர்ந்தார். அடுத்து இன்னொரு சீடர் கேட்டார், குருவே, இப்படி ஞானம் பெறுவது சீடராக இருந்தாதான் கிடைக்குமா? துறவியாக இருந்தால்தான் அது நடக்குமா? சாதாரண மக்களுக்கு கிடைக்காதா? அப்பொழுது சாதாரண மக்களுக்கு என்ன வேண்டும்? எப்பொழுது அவங்களுக்கு ஞானம் கிடைக்கும் என்று கேட்டார். உடனே குரு அதற்கும் ஒரு கதையை சொல்ல தொடங்கினாரு. முன்பொரு காலத்துல நான்கு சீடர்கள் காட்டு வழியா ஒன்றாக பயணம் செய்து கொண்டு சென்றாங்க. அவங்க தூரத்துல ஒரு ஆசிரமத்தை பார்த்தாங்க. அந்த ஆசிரமத்துலதான் சுவாமி பைரவானந்தா இருந்தாரு. அவங்க நான்கு பேரும் அந்த ஆசிரமத்திற்கு சென்றாங்க. சுவாமி பைரவானந்தா அந்த நான்கு சீடர்களிடம் கேட்டாரு, நீங்கள் யார், எதற்காக இங்கே வந்துள்ளீர்கள் என்று. அதற்கு அந்த சீடர்கள் சொன்னாங்க, சுவாமி, உங்களுடைய அதிசய சக்தி பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். உங்களை பார்த்த நாங்கள் மிகவும் சந்தோஷம் மகிழ்ச்சியா அடைகிறோம். நாங்கள் உங்களுடைய சீடர்களாக இருக்க ஆசைப்படுகிறோம். எங்களுக்கு உங்கள் உதவி தேவை என்றனர். அதை கேட்ட சுவாமி பைரவானந்தா அவங்களுக்கு உதவி செய்ய முடிவெடுத்தாரு. அவர் ஆசிரமத்திற்கு உள்ளே சென்று நான்கு மண் வாரி எடுத்துக்கொண்டு வந்தார். அதாவது மண்களை மண்ணை எடுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு பொருள். அந்த நான்கு மண் வாரிய சீடர்களுக்கு கொடுத்து சொன்னார், கிராமத்திற்கு அருகில ஒரு பெரிய குளம் உள்ளது. அந்த குளத்தின் அருகில கரையில ஒரு பெரிய மரம் உள்ளது. அந்த மரத்திற்கு அருகே உள்ள செம்மண்ணை இந்த மண்வாரி வைத்து தோண்டுங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் உள்ளதா என்று பார்க்கலாம் என்றார். அந்த நான்கு சீடர்களும் மண்வாரிய எடுத்துக்கொண்டு குளத்திற்கு அருகில் உள்ள செம்மண்ணை தோண்ட ஆரம்பித்தாங்க. அப்போது ஒரு சீடர் அங்க தோண்டிய இடத்துல செம்பு இருப்பதை பார்த்து ஆச்சரியம் உற்றார். அவர் மற்ற சீடர்களை சொன்னார், நமக்கு நிறைய செம்பு கிடைத்துள்ளது, நாம் இதை எடுத்துக்கொண்டு பங்கிட்டுக் கொள்ளலாம் என்றார். ஆனால் மற்றொரு சீடர் சொன்னார், நாம் இங்கே தங்கத்தை தேடிதானே வந்தோம், அதனால நீ வேணும்னா இதை எடுத்துட்டு போ, நாங்கெல்லாம் வரமாட்டோம் என்று. அந்த செம்பை கண்டுபிடித்த முதல் நபர் அதை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக திரும்பினார். மற்ற மூன்று பேரும் திரும்ப தோண்ட ஆரம்பிச்சாங்க. அப்போது மற்றொரு சீடருக்கு வெள்ளி கிடைத்தது. அவர் சந்தோஷத்துல, ஐயோ கடவுளே, நான் எவ்வளவு புண்ணியம் செய்துள்ளேன், நான் மிகவும் அதிர்ஷ்டம் உள்ளவன், எனக்கு வெள்ளி கிடைத்துள்ளது என்று சொல்லிக்கொண்டு மற்ற இரண்டு பேரிடம் நாம் இந்த வெள்ளியை எடுத்துக்கொண்டு பங்கிட்டுக் கொள்ளலாம் வாங்க என்றார். ஆனா மற்ற இருவரும் தங்கம் கிடைக்கும் வரை தோண்டி பார்க்கலாம், நீ வேண்டுமென்றால் அந்த வெள்ளியை எடுத்துக்கொண்டு செல் என்றனர். அந்த இரண்டாவது சீடரும் கிடைத்த வெள்ளியை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக சென்றார். மற்ற இரண்டு சீடர்களும் மீண்டும் மண்வாரி எடுத்து தோண்ட ஆரம்பித்தாங்க. அப்போது மூன்றாவது சீடர் அங்கே தங்கம் இருப்பதை பார்த்து ஆச்சரியம் அடைந்தார். அவர் மற்ற சீடரிடம், நாம் இந்த தங்கத்தை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து செல்லலாம் என்றார். ஆனால் அவரோ, இல்ல இல்ல, செம்பு, வெள்ளி மற்றும் தங்கம் கிடைத்துள்ளது, எனவே இன்னும் தோண்டினால் வைரம் கிடைக்கும் என்று சொன்னாரு. தங்கம் கிடைத்த சீடர் அந்த தங்கத்தை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக திரும்பினார். அந்த நான்காவது சீடர் மண்வாரி எடுத்துக்கு மீண்டும் தோண்ட ஆரம்பித்தார். தோண்டிக்கொண்டே இருக்கும்போது ஒரு பெரிய ஓட்டை ஒன்று ஏற்பட்டு அந்த ஓட்டைக்குள்ள அவர் கீழே போய் விழுந்தார். அந்த நான்காவது சீடர் எழுந்து பார்த்தபோது அங்கே ஒரு மனிதர் நின்று கொண்டிருந்தார். அவர் தலையில ஒரு சக்கரம் சுற்றி கொண்டே இருந்தது. அதை பார்த்த இந்த சீடர் கேட்டாரு, நீங்கள் யார்? அந்த சக்கரம் ஏன் உங்கள் தலையில் சுற்றி கொண்டுள்ளது என்றார். அப்படி கேட்ட உடனே அந்த சக்கரம் இந்த சீடர் தலையில வந்து சுற்ற ஆரம்பித்தது. உடனே அந்த சீடர் அதிர்ச்சி அடைந்தாரு. அவர் அந்த மனிதனிடம், இது என்னது, ஏன் ஏன் தலையில வந்து சுற்றி கொண்டிருக்கிறது, இதை எடுங்கள் என்றார். அதற்கு அந்த மனிதர் சொன்னார், என்னால அதை செய்ய முடியாது. பேராசை பிடித்த அனைவரும் கடைசியில இங்கேதான் வருவாங்க. நானும் இதே இடத்தில் தோண்ட ஆரம்பித்தேன். முதலில் செம்பு கிடைத்தது, மீண்டும் வெள்ளி, பின்பு தங்கம் என கிடைத்தது. இருந்து பேராசையால வைரத்திற்கு ஆசைப்பட்டு தோண்ட ஆரம்பித்தேன். இந்த குழியில் வந்து விழுந்தேன். அந்த சக்கரம் என் தலையில் வந்து சுற்ற ஆரம்பித்தது. இனி ஏதாவது ஒரு பேராசை பிடித்தவன் வந்து இங்கே விழும்போது அந்த சக்கரம் உன்னை விட்டு அகன்று விடும் என்று கூறிக்கொண்டு அந்த சீடர் வந்த ஓட்டை வழியாக இந்த மனிதன் மேலே சென்றார் என்று கூறி முடித்தார் நம் குரு. வாழ்க்கையில நமக்கு முயற்சிகளுக்கு ஏத்த மாதிரி நமக்கு அதற்கான பலன்கள் உண்டு. அப்ப நம்ம முயற்சி செய்யும் போது, நம்ம நல்ல எண்ணத்தோட முயற்சிக்கும் போது நமக்கு வெற்றி மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனா நம்மளோட எண்ணம்ன்றது பேராசை என்பதற்கு தாவும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி என்னவாகும்? நமக்கு துன்பத்தையே விளைவிக்கும். அப்படி நமக்கு எது மகிழ்ச்சியை கொடுக்கும்? நாம் எப்பொழுது அறம் தவறுகிறோம் என்று நாம் நினைக்கிறோமோ அப்பொழுது அதை நிறுத்தி நாம் நல்வழியில் நடக்க வேண்டும். அதற்கு தான் நமக்கு ஞானம் தேவை. அப்படியாப்பட்ட ஞானத்தை நாம் இறைவனிடம் தருமாறு, யார் மூலமாகமாவது நமக்கு உணர்த்துமாறு பிரார்த்திப்போம் என்று அதற்கு விளக்கம் கொடுத்தார். நாமும் குரு சொன்ன வார்த்தையிலிருந்து கற்றுக்கொள்வோம். நாம் நம் கடமையை சிறப்பாக சுய ஒழுக்கத்தோடு அனைத்து ஜீவராசிகளிடமும் அன்பு செலுத்தி செய்வோம். நம் ஞானத்தை இறைவன் கண்டிப்பாக அருளுவான், நம் மகிழ்ச்சியையும் தருவான். ஓம் நம சிவாய. நன்றி.